வாழ்க்கை துணை ரொம்ப அருமையாக இருக்குல்ல கேட்கறச்சே. வாழ்க்கைக்கே துணை, அதுதான் கணவன் மனைவிக்கு சொல்லுகின்ற ஒரு பெயர், வாழ்க்கை துணை. எந்த அளவுக்கு வாழ்க்கை துணைனா, அந்த டேர்ம் வர்றதுக்கு காரணமே, நம்ம தளர்ந்து இருக்கும் பொழுது, நம்ம ஏதோ ஒடுங்கி போயிருக்கும்போது, இல்லை நம்ம மனசு கஷ்டமாக, நான் இருக்கேனே கவலைப்படாத அப்படின்னு ஒரு கணவன் புரிதலோடு சொல்லிட்டா அந்த மனைவிக்கு அதுவே பெரிய விஷயம். ஆக்சுவலாக ஒரு மனிதன் எத்தனை சொத்து வைத்திருக்கின்றான்றது கணக்கே கிடையாது. அவன் எத்தனை அன்பாக இருக்கின்றான்றதெல்லாம் விஷயம். சிலர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நிறைய எல்லாம் குறைவே இல்லாமல் இருக்கும். ஆனால் அன்பு எங்கன்னு மைக்ரோஸ்கோப்பில் வச்சு தான் தேடணும். அதாவது பதற்றமான நேரத்திலே வந்து இல்லை நீ கவலைப்படாத பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நாம் நமக்காக ஆறுதல் கூற ஒருவர் இருந்தால் அவர்தான் வாழ்க்கை துணை. மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும். இழந்தவர்களுக்கு மற்ற ஏதாவது ஒரு உறவு இருக்கும், மகனோ மகளோ யாராவது ஒருவர். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்களேன், யாரும் தனியாக இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய the society where we are living, அங்கே வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து ஒரு ஃபேமிலியாக தான் நம்ம வாழ்கிறோம். அது இல்லை எனக்கு இதெல்லாம் இல்லை, நான் இதெல்லாம் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு ஏதான ஒரு ஆன்மீக பயணம் போனாலோ, வேறு எங்கேயாவது தன்னுடைய இயல்பு வாழ்க்கையை விட்டு பிரிந்து போனாலும் அங்கேயும் யாரான ஒருத்தர் இருப்பாங்க. அதாவது நமக்கு யாராவது ஒருத்தர் கூட இருந்துகிட்டே இருந்து நம்ம பழகியிருக்கோம், சின்னத்துலேருந்து அப்படி தான் நம்ம பழகியிருக்கோம். அப்போது என்ன தனிமை, என்னன்னா தனிமையாக இருக்கிறதும் சந்தோஷம்தான். தனிமையாக இருக்கும் பொழுது கூட நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணி நம்மளை விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கின்றார்கள் என்றால் கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம். பெரிய புயல் போன்ற பிரச்சனை வந்தாலும் நாம் தோளில் சாய்ந்து கொண்டு நம்மை வந்து சமாதானப்படுத்துவதற்கு யாராவது ஒருவர் வேண்டித்தான் இருக்கின்றது. அப்படிப்பட்ட வாழ்க்கை துணைக்காகத்தான் திருமணம் செய்வித்து வைக்கின்றார்கள். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இளைய தலைமுறையினர் சிங்கிளாகவே இருந்துட்டு போகிறேனே, நான் மொரட்டு சிங்கிள் என்னமோ நிறைய சொல்கிறாங்க, எனக்கு புரியல, எனக்கு தெரியல. சிங்கிளாக இருக்கிறது இப்போ நல்லா தான் இருக்கும், வயசு இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் நம்ம முதுமையை அடையும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பேச்சு துணைக்காத யாராவது ஒருத்தர் வேண்டித்தான் இருக்கு இல்லையா? நிறைய பேர் நம்ம தப்பு பண்ணிட்டோம், அப்பயே திருமணம் பண்ணியிருக்கலாம், சொல்லும்போதே திருமணம் பண்ணியிருக்கலாம்னு ஏங்குகின்ற நிறைய பேரை பார்த்துருக்கோம். அதாவது திருமணம் த மஸ்டா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பீஸ்ஃபுல் வாழ்க்கைக்கு திருமணம் வேண்டித்தான் இருக்கின்றது. அது இளைய தலைமுறையினர் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்போ வேணால் ஆர்டர் போட்டால் ஃபுட்டு வரலாம், பொருட்கள் எல்லாம் ஆன்லைனில் கிடைக்கலாம், இருக்கலாம். எதுவும் இல்லாத நேரத்தில் திருப்பியும் ஒரு கொரோனா மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே முடங்கியிருக்கோம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் இல்லையா? அதனால் வாழ்க்கை துணை என்பது கண்டிப்பாக அவசியம்தான். ராதே கிருஷ்ணன்.